Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி வாங்க நம்ம பலாமரத்தை லேசாக ஒரு பார்வையிட்டுட்டு வந்துடலாம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பலாமரம் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா காய்ச்சிருக்கு. ஒரு மூணு நாலு வருஷமாக தாங்க காய்ச்சிக்கிட்டு இருக்கு நம்ம வீட்டில். ஃபஸ்ட்டு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டோ இல்லைன்னா மூணு காய் தான் காய்ச்சிருந்துச்சு. அதில் வந்து முதல் காய் பார்த்திங்கன்னா நம்ம விநாயகர் பெருமானுக்கும், அதுக்கப்புறம் இருந்ததை நானும் ஒரு சேச்சியும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா சூப்பராக நிறையவே காய்ச்சி, போன வருஷம் வந்து எல்லாருக்கும் கொடுக்க முடிஞ்சிச்சு. அந்த அளவுக்கு வந்து பகிர்ந்துக்கிட்டோம். அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த இடத்துலேருந்து ஒரு பிளாம்ஸு கட் பண்ணிட்டேங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கறிக்குழம்பு சுவையில் பிளாமஸு குழம்பு வச்சுருந்தோம் இல்லையா, அதுக்காக கட் பண்ணது தான். அது வந்து ஒரு உண்மையிலே இது வரைக்கும் யாரும் செஞ்சு பார்க்கல, இல்லை நான் பிகினர்ஸாக இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, சான்ஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷமும் பரவாயில்ல, போன வருஷத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் பரவாயில்லைங்க. இங்கே பாருங்கள், அப்படியே தரையோட தரையாக அப்படியே சேர்ந்து படுத்து கிடக்குது. அந்த அளவுக்கு கீழே காய்ச்சிருக்கு, நிறைய பாருங்கள் காய்ச்சிருக்குது. அதே மாதிரி இது மாதிரி வெம்பி கொட்டுங்க. நிறையா பேர் வந்து கேட்பீங்க, நிறையா காய் பிடிக்குது ஆனால் பாதி கொட்டி போகுதுன்னு. கண்டிப்பாக பலாமரத்தில் வந்து அந்த மாதிரி கொட்டும். கிராமத்தில் வந்து இது வந்து ஆண் காய், அதனால் எல்லாம் வெம்பி போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேச்சு வழக்கில் சொல்கிறது வழக்கம். ஆனால் பாக்கி இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராகவே வளரும். இப்போ வந்து நிறையா இருக்குது பாருங்கள். இதில் வந்து நல்லா பெருசாக வரணும். கண்டிப்பாக வந்து விவசாயம் பண்ணுறவங்க இந்த மாதிரி கொச்ச கொச்சன்னு வளர்க்கவே மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறத மட்டும் நிறுத்திட்டு பக்கத்தில் இருக்கிற குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா, அதெல்லாத்தையும் கட் பண்ணி விடணும். இப்போ ஒவ்வொரு தண்டுக்குள்ள வந்து ஒரு மூணு நாலு இருக்கும், அதில் ஒன்று இல்லைன்னா ஒரு ரெண்டு அந்த மாதிரி நிப்பாட்டிட்டு பாக்கி எல்லாத்தையும் கட் பண்ணிடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா அதோட சத்துக்களை பாக்கியெல்லாம் ஷேர் பண்ணிக்காமல் இந்த ரெண்டோ இல்லைன்னா ஒன்று விட்டு வைக்கிறோம் இல்லையா, அது மட்டும் நல்லா இழுத்து நல்லா பெருசாகவும் ஆரோக்கியமாகவும் நல்லா திடர்ச்சியாகவும் நல்லா சூப்பராகவும் வளரும். அதுக்காக தான் நம்ம வந்து வீட்டுக்காக தானே, அதனால் வந்து சான்ஸே இல்லை, நான் கட் பண்ணவே மாட்டேன். இப்போ யாரும் கேட்டாங்கன்னா கறிக்கு இந்த மாதிரி வந்து கட் பண்ணி கொடுப்பேன். இல்லைன்னா நாங்கள் எதுவும் குழம்புக்கு தேவைன்னா கட் பண்ணிக்குவோம். அந்த மாதிரி தான். சும்மா வேண்டாம் அப்படின்னு கட் பண்ணி போடுறதெல்லாம் இல்லை. சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, அது எப்படி வேணாலும் காய்க்கட்டும் அப்படின்னு மரத்திலே விட்டுறது. ஆனால் அந்த மாதிரி செய்யக்கூடாது. நீங்கள் நல்லா பெருசாக வரணும்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணி கொடுக்கணும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா விதை போட்டும் நான் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி வாங்கி வச்ச செடியும் இருக்குது. விதை போட்டு வளர்த்திங்க அப்படின்னா ரொம்ப வருஷமாகும். நீங்கள் வந்து வாங்கி வேகமாக வர்ற மாதிரிலாம் இப்போ ஹைப்ரிட் அந்த மாதிரி தானே கிடைக்கிது. அது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு காய் வச்சிரும். நான் விதை போட்டது வந்து நான் அடுத்த பதிவில் கொடுக்குறேன், எடுக்கலை இதில். அது பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக நெடு நெடுன்னு வளர்ந்துக்கிட்டு தான் போகுது. அது வந்து சாப்பிட்டுட்டு வச்சது. இதோ இந்த பலாக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக சுவை நல்லா இருக்குங்க. நான் சிப்ஸு செஞ்சு காட்டியிருப்பேன் பாருங்கள். அதுவும் அது மாதிரி சிப்ஸு நம்ம வந்து பலாக்காயாக இருக்கும்போது செஞ்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பழமும் ரொம்பவே நல்லாயிருக்கு. போன வருஷம் கடைசியாக மழை டைமத்தில் வந்து இங்கே ஜூன்லேயே வந்து மழை ஆரம்பிச்சிரும் இல்லையா, அப்போ பார்த்திங்கன்னா அந்த டயத்துலலாம் வந்து ஒரு பழம் பழுத்து இருந்துச்சு, சுவையே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அந்த பழுக்க போகிற டயத்தில் அதிகம் விட்டோம்னா சுவை இருக்காது. அதனால் அந்த பலாப்பழம் காய் பிடிச்சதுக்கு அப்புறம் வந்து தண்ணி விடுறதை நாங்கள் கம்மி பண்ணிட்டோம். அப்போ பார்த்திங்கன்னா அந்த பழத்துக்கு வந்து நல்ல சுவையாக இருக்கும். இந்த காய் வந்து கறி வச்சிங்கன்னா இதோட காயையும் அதோட பலா கொட்டையும் போட்டு சேர்த்து ஒரு கறி வைப்போம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இந்த சீசனில் கண்டிப்பாக பலாக்காய் இது மாதிரி கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா உரங்கள் வந்து போட்டு கொடுக்கலாம். நாங்கள் வந்து இதுக்கு தனியாக உரங்கள் போட்டே கொடுக்கறதில்ல. இப்போ என்ன பண்ணுறோன்னா இதுலேயே வந்து நாங்கள் ஒரு குறுமிளகு செடி விட்டுருந்தோம். கொஞ்சம் ப கொஞ்சம் பார்த்திங்கன்னா பர்சனலாக வேலை இருந்தனால செடிகள் எதையுமே கவனிக்க முடியல. அதனால தான் வீடியோஸே நான் கண்டினியூஸாக இப்போ போடுறதில்ல. இப்போ தான் கொஞ்சம் எல்லாம் வந்து கவனிச்சிட்ருக்கேன். அப்போ அந்த குறுமிளகுக்கு நம்ம ஏதாவது உரங்கள் போடுவோம் பார்த்திங்களா, அதை தான் வந்து இந்த பலாமரம் இழுத்துக்குது. மண்புழு உரம் இல்லைன்னா தொழு உரம் எது வேணாலும் போட்டு கொடுக்கலாம். அந்த மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறையவே காய்ச்சிருக்கு, பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பொதுவாக சொல்லுவாங்க வீட்டில் எல்லார் வீட்லேயும் மா, பழா, வாழை இது மூணு இருந்தால் ரொம்பவே சூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வீட்டில் வளர்க்கக்கூடாதுலாம் சொல்கிறாங்க. அப்போல்லாம் ஒன்றும் இல்லைங்க. காரணம் வேர் வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வச்சுருந்தா வேர் வரும், அது இல்லைன்னா காம்பவுண்டு சுவருக்கு பக்கத்தில் வச்சுருந்தாலாம் வந்து அந்த பாதிப்பு வரும் அப்படிங்கிறதுக்காக தான். கொஞ்சம் உள் நல்லா வந்து இடம் இருக்கிற மாதிரி இடத்துல செலக்ட் பண்ணி வச்சோம்னா ரொம்பவே சூப்பராக வளருங்க. இது வந்து நான் பேசிக்கிட்டே வந்ததுனால நான் உங்கள்கிட்ட சொல்லலை. இப்போ கொஞ்சம் காய் வந்து பெருசாக வச்சிருச்சு பாருங்கள். அன்றைக்கி வந்து குட்டி குட்டியாக இருந்துச்சு இல்லையா, இப்போ நல்லா பெருசாக வந்துருச்சு. நல்லா இப்போ இப்போ இந்த இந்த மாதிரி இருக்கும்போது கூட நீங்கள் கறிக்கு வந்து ஒன்று ஒன்று இந்த மாதிரி இதை வச்சுட்டு இது நல்லா பெருசாக இருக்குது. இல்லைன்னா கீழே இருக்குது பாருங்கள், அது நல்லா பெருசாக இருக்குது. அதை வச்சுட்டு இங்கிட்டு உள்ளதை வந்து கட் பண்ணிடலாம். இப்போ இதில் ரெண்டு இருக்குது பாருங்கள், இதில் இதை வந்து கட் பண்ணிவிட்டு இதை வச்சுக்கலாம். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒன்று ஒன்று நிப்பாட்டிட்டு பாக்கி வந்து கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக வரும். பாருங்கள், அங்கிட்டுமே காய் வைக்குது. உண்மையில் பார்த்தா அப்படியே திங்கி மூச்சு முட்டை வளரும்னு சொல்லுவோம்ல, அந்த இடத்துல மட்டும் என்னமோ இடமே இல்லாத மாதிரி கீழே எல்லாம் காய்ச்சி கிடக்கு. மேலே அவ்வளோ இடம் இருக்குது, ஆனால் எல்லாமே வேறு கிட்ட வந்து காய்ச்சி கிடக்குதுங்க. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் வந்து காக்கா கூடு கட்டி வச்சுருக்கோம் சில டயத்தில். இந்த டயத்தில் இல்லை, சில சமயம் பார்த்திங்கன்னா காக்கா ஃபுல்லாக வந்து மேலெல்லாம் வந்து கூடு கட்டி வச்சுருக்கோம். சரியான பராமரிப்பு இல்லாதனால இதில் படர்த்தி கொடுத்திருந்த குறுமிளகு கொஞ்சம் வாட்டமாக இருக்குது. இந்த வருஷம் அதில் கொடுத்த காயும் ரொம்ப கம்மி தான். நம்ம வந்து கொஞ்சம் அதுக்கு தண்ணியும் விட்டுருக்கணும். அதே மாதிரி பலாமரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந் ரொம்ப அதிகம் தண்ணி விட தேவையில்லை. மாதத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை தண்ணி விட்டிங்கன்னா போதும். செடி சின்ன செடியாக இருக்கும்போது அது வளர்கிற வரைக்கும் தண்ணி கண்டிப்பாக விடுங்க. நான் பெருசாக வந்ததுக்கப்புறமா சொல்கிறேன். ஆனால் காய் வந்து பெருசாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் தண்ணி விடுறதை ஸ்டாப் பண்ணிடுங்க, நிப்பாட்டிடுங்க.
ஏன்னா காய் அந்த பழத்துக்கு வந்து சுவையே இல்லாமல் போயிடும். அதனால தான் கண்டிப்பாக அதை வந்து தண்ணி விடுறதை நீங்கள் வந்து நிறுத்திடணும். அப்போ தான் வந்து நமக்கு நல்ல சுவையான காய்கள் கிடைக்கும். மாதிரி வெம்பி கொட்டுது இல்லையா, இது வந்து நம்ம மரத்தில் இருக்கும்போதே கண்டுபிடிச்சிடலாம் எதெல்லாம் வந்து கொட்டி போயிடும் அப்படின்னு. என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்டு வந்து ரொம்ப சூம்பி போய் ஒல்லியாக இருக்கும், அது வந்து கண்டிப்பாக கொட்டி போயிடும். கொஞ்சம் நல்லா நம்ம இருக்கிறதுலே வந்து கொஞ்சம் நல்லா தடிமனாக இருக்கும். அது பார்க்கும்போது தெரியும். நான் போன வருஷம் வந்து பதிவில் கொடுத்துருப்பேன், கண்டிப்பாக பாருங்கள், ஷார்ட்ஸில் கொடுத்துருப்பேன். அப்போ அது கொஞ்சம் குண்டாக இருக்கும் அந்த தண்டு. அந்த தண்டு குண்டாக இருக்கிறது வந்து விழுகாது. காரணம் என்னென்னா அந்த ஒல்லியாக இருக்கிற தண்டு தான் வந்து ஆண் பலாக்காய், அந்த குண்டாக இருக்கிறது வந்து பெண் பலாக்காய். அந்த வந்து ஆண் பலாக்காய் கண்டிப்பாக உதிர்ந்து கொட்டி போயிடும். பெண் பலாக்காய் வந்து நல்லா ஆரோக்கியமாக சூப்பராக வளரும். இதுதான் இப்படி தான் வந்து நான் கேள்விப்பட்ட விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அப்போது இந்த பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். Thank you.